அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான். இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சியானது மே பதினான்காம் தேதி நடைபெற இருக்குதுங்க. பொதுவாகவே குரு வந்து சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறாரு? சிம்ம ராசி அன்பர்களினுடைய தொழில், நிதி, ஆரோக்கியம், கல்வி, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து பணத்துக்கு முக்கியமான கிரகங்க. தனம் பணம் வந்து ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு வந்து நன்றாக இருக்கணும். சுக்கிரனை பொறுத்தளவில் சுகபோகத்துக்கு காரணமானவர்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய பணம் வந்து கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி தருங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க நடைபெறும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகியிருந்தார். இந்த நிலையில் வருகிற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி அளவில் குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இதை பொறுத்தளவில் பனிரெண்டு ராசிகளுக்குமே குறிப்பிடத்தக்க தாக்கத்தை வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து ஏற்படுத்துங்க. பொதுவாகவே குரு பகவான் வந்து நன்மைகளின் அதிபதி அப்படின்னு தான் அழைக்குவாங்க. தான் இருக்கக்கூடிய இடங்களில் அதிக அளவு நற்பலன்களை தான் குரு பகவான் கொடுப்பார். செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாவற்றிலையுமே குரு பகவானின் தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக தாங்க இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதுனால அதிர்ஷ்ட காலகட்டம் இருக்குது. இங்கேயே இருக்கலாமா, வேறு எங்கேயாவது போகலாமா அப்படின்னு பல விதமான குழப்பங்களில் வந்து சிம்மராசி அன்பர்கள் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்ப விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். சேமிப்பு பணம் விஷயங்களில் மற்றவர்களிடம் சொல்கிறத தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. யார் யார் வந்து எப்படிப்பட்டவங்க, என்ன குணாதிசயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. பயணங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்குங்க. சிவ வழிபாடு, கணபதி வழிபாடு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து தருங்க. பதினோராம் இடத்துக்கு குரு வர்றதுனால அவருடைய பரிபூர்ண அருளை வந்து நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. ராசியில் கேது வர்றதுனால, ஏழாம் இடத்துல ராகு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி, ஞானம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். தந்தை சொல் மந்திரமாகுங்க உங்களுக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு சிறப்பான ஆதாயங்கள் வந்து உண்டாக வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து மனைவி சொல்வதை கணவரும், கணவர் சொல்கிறத மனைவியும் கேட்டு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளை செலவு செய்து படிக்க வைக்கும் யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளுக்கு திருமண யோகம் கூட உண்டாகும். இதற்கு தினந்தோறும் நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில சிறப்பான நல்ல பலனை வந்து தருங்க. மூன்று ஐந்து ஏழுக்கு குருவின் பார்வை படுறதுனால சவால்களை எதிர்கொள்வதற்கான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய இருக்குது. அதற்கான பலத்தை வந்து உங்களுக்கு குரு கண்டிப்பாக கொடுப்பாரு. எண்ணம் மனதை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறது ரொம்பவே நல்லது. மனைவியிடம், மனைவியின் உறவினர்களிடம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பணம் சார்ந்த விஷயங்களை சரியாக திட்டமிட்டு கையாண்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களில் தடைகள் வந்தாலும் அதில் கண்டிப்பாக நீங்கள் கடைசியில் வெற்றியை தான் அடைய போகிறீங்க. ஒரு யோகம் உண்டாகுங்க. குழந்தைகளால் ரொம்பவே பெரிய பெருமைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகுது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து வந்து போகுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். வரும் ஓராண்டு விரயத்தை விரயத்தில் வர்றதுனால சேமிப்புகளில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லதை கொடுக்க முயற்சித்தாலும் ராகு கேதுவால் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து சேருங்க. புதிதாக திருமணமான தம்பதிகளாக இருந்தீங்க அப்படின்னா மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலங்க. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு உரிய மருத்துவ ஆலோசனை பெறுறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு மிக மிக அற்புதத்தை தரக்கூடிய நிலையை உண்டாக்கும். சப்த கன்னிமார்களுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் நீங்கி நன்மை வந்து உங்களுக்கு உண்டாகுங்க. உங்களுக்கு வந்து குருவினுடைய பரிபூரண அருள் கிடைக்க நீங்கள் வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பை வந்து உண்டாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களை ராகு கேது வந்து வச்சு செய்ய போகுதுங்க. ஆனால் குரு பகவான் வந்து உங்களை கட்டாயம் காப்பாற்றுவாருங்க. அதனால் நீங்கள் கவலையை விட்டுருங்க. உங்களுடைய தொழிலை பொறுத்தளவில் அலுவலக நிர்வாகத்துடன் வந்து நல்ல உறவை வந்து பேணுவீங்க. அவர்களுடன் நம்பிக்கையை வந்து வளர்க்க நேரத்தையும் சக்தியையும் செலவிடுவீங்கங்க. காதல் உறவுகளை பொறுத்தளவில் உங்கள் பந்தம் வந்து மேம்படுங்க. இந்த வேளையில் குழந்தையுடன் சிரிக்கவும் கட்டி தழுவவும் புன்னகையை பகிர்ந்து கொள்ளவும் உங்களுக்கு நிறைய நேரம் வந்து இருக்கலாம். காதலர்களுக்கு இடையேயான தொடர்பு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்திருக்குங்க. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே உள்ள புரிந்துணர்வு உங்கள் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும். நீங்கள் நேசத்துக்குரிய நினைவுகளை உருவாக்குவீங்க. நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் நேரம் மறக்க முடியாததாகவும் திருப்திகரமாகவும் இருக்குங்க. உங்கள் நிதி நிலையை பொறுத்தளவில் ஊக்கம் நல்ல நிதி தேர்வுகளுக்கு வழிவகுக்குங்க. செல்வத்திற்கான நீண்டகால இலக்குகளை அமைத்து கொள்ளுங்க. நிதி ரீதியாக நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் தேவையான பாதுகாப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய நிதி சார்ந்த முடிவுகள் வந்து உங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கும். கல்வியை பொறுத்தளவில் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. நீங்கள் செல்லக்கூடிய வகுப்புகளை தவறாமல் கலந்துக்கோங்க. சரியான நேரத்தில் வீட்டு பாடங்களை சமர்ப்பிங்க. தேர்வுகளுக்கு நன்கு தயாராகுங்க. மாணவர்கள் வந்து தங்களை தயார்படுத்தி கொள்ள ஒரு நல்ல காலகட்டமாக இது இருக்குங்க. மாணவர்கள் அல்லது ஆசிரியர்கள் வந்து சக உதவியை நாடுவாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் தோள்பட்ட வலி, முழங்கால் வலி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சமாளிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஆனால் சில உபாதைகளை தவிர உங்கள் பொது ஆரோக்கியம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அதிக எடை தூக்குறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. முழங்கால்களின் நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால சும தூக்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா அது தன்னாலவே சரியாயிடும். உடற்பயிற்சி வந்து கவனம் கவன கவனமாக நீங்கள் நிதானமாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா தோள்பட்டை வலி, முழங்கால் வலிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலும் உடற்பயிற்சி செய்யும்போது அது ரொம்பவே சிரமத்தை ஏற்படுத்துங்க.
தியானத்தை மேற்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்க. வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சிம்மராசிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையில் பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சிட்டு பசுவுக்கு வாழைப்பழம் இல்லை ஏதாவது ஒரு உணவை கொடுத்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டம் நிச்சயம் உண்டாகுங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு தினமும் காலையில் இருபது முறை ஓம் நம சிவாய ஜபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய தீமைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நன்மை வந்து உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.